என்னங்க வண்டலூர் ஜூல ஏதோ மிருகத்தை பாக்குற மாதிரி பார்த்துருக்கீங்க. நீங்க எதுக்கு வந்தீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
இருங்க, நானே சொல்றேன். இவங்க எங்க சிஸ்டர், கல்யாண நாள் இன்னைக்கு.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷங்க. யார் பெத்த புள்ளியோ, எனக்கும் வந்து சொல்லணும்னு மதிச்சு சொன்னீங்களே, சந்தோஷம். கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
ஆ? கல்யாண நாள் வாழ்த்துக்கலாம். முதல்ல சொல்ல வரத முழுசா கேளுங்க.
ஓஹோ, முழுசா கேட்கணும். அப்ப இந்த சிஸ்டருக்கும் கல்யாண நாள் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்குமா?
சார் ரெண்டு பேருக்கு இல்லை சார், ஒருத்தருக்கு தான் கல்யாண நாள், இந்த சிஸ்டருக்கு மட்டும்தான்.
அப்புறம் ஏமா உனக்கு குழப்பம்? தெளிவா கேளுன்ற, ஒருத்தர் தானாமே.
உன்னை பேசுறது என் தப்பு தான், நானே சொல்லிக்கிறேன். சார், இது என்னோட சிஸ்டர், இன்னைக்கு அவங்களுக்கு கல்யாண நாள்.
அதை தானம்மா அவரும் சொன்னாரு, நீ ஏதோ மாத்தி சொல்ற மாதிரி சொல்ற.
ஏங்க எங்களுக்கு கொஞ்சம் பேச விடுங்க, நாங்க சொல்றது முழுசா கேளுங்க.
ஓகே சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
என் கசின் சிஸ்டருக்கு இன்னைக்கு கல்யாண நாள், கொஞ்சம் பேச விடுறீங்களா?
அதான் சொல்லிட்டீங்களேங்க.
கல்யாண நாளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரணுமா தரக்கூடாதா?